Super star fans அனைவருக்கும் என்னோட வணக்கம். தமிழ்நாடு மட்டும் இல்லை, உலகெங்கும் வாழும் சூப்பர் ஸ்டார் ஃபேன்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாங்கள் பேச போகிற சப்ஜெக்ட் ஸ்டைல் கஷ்டமா, நடிப்பு கஷ்டமா அப்படின்றது இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ணுற சப்ஜெக்ட்டு. அதே நேரத்தில் இன்னொரு விஷயத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோ சூப்பர் ஸ்டார் ஃபேன்ஸ்க்காக நான் பண்ணிகிட்டு இருக்கிற ஒரு வீடியோவை தவிர வேறு யாரையும் நோகடிக்கிறதோ அவங்களுக்கு வலி கொடுக்குறதோ ஒரு இன்னொரு இதையை நான் டிஸ்டர்ப் பண்ணுறதோ அந்த மாதிரி எந்த இதுவும் கிடையாது. அதனால் யாரும் தப்பாக புரிஞ்சுக்க தேவையில்லை. சரி, இப்போ நாங்கள் இந்த சப்ஜெக்ட் பற்றி பேசுகிறோம் அப்படின்னா அதுக்கு முன்னாடி என்னோடய பேர் கார்த்திக், நான் மைசூரு. சரி, இப்போது சப்ஜெக்டுக்குள்ளே போகலாம். இப்போது ஸ்டைல் கஷ்டமா அப்படின்னா சாதாரணமாக வேறு யாரை பார்த்தாலும் என்ன சொல்லுவாங்க, இதில் ஸ்டைலில் என்ன கஷ்டம் இருக்குது, ஒரு சிகரெட்டு எடுத்து இப்படி வீசுனா வத்தி புட்டி அடிச்சது இப்படி இது பண்ணுனா முடிஞ்சது அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நான் நடிப்பை பற்றி சொல்கிறேன். நடிப்பு அப்படின்னா என்ன அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். நடிப்பு யாரோ சில பேர் சொன்னதை செய்யலாம், இல்லை பார்த்ததை செய்யலாம், இல்லை கேட்டதோ, இல்லை அவங்களே இமேஜின் பண்ணுது, இந்த மாதிரி விஷயங்களை ப்ராக்டிஸ் பண்ணி அதே மாதிரி பண்ணுறது நடிப்பு. அப்படின்னா ப்ராக்டிஸ் பண்ணுனா நடிப்பு வரும். ஒரு தடவை பார்த்து பண்ணலாம், சில பேர் பண்ணலாம், இல்லை 10 தடவை பண்ணலாம், இல்லை எத்தனை தடவையோ பண்ணி கஷ்டப்பட்டு பண்ணுனா நடிப்பு வரும். ஆனால் ஸ்டைல் அப்படி இல்லை. ஸ்டைல் எங்கிருந்து வரும்? ஸ்டைலுன்றது அவங்களுக்குள்ளே இருந்து அவங்களாக சிந்திச்சு எடுக்க வேண்டிய விஷயம். அது ஒரு தடவை பண்ணலாம், ஒரு 4 தடவை பண்ணலாம், அதுக்கு மேலே பண்ணுறது ரொம்ப கஷ்டம் அதை கண்டுபிடிக்கிறது. அப்படி பார்க்க போனால் இப்போ இந்த உலகத்தில் 700 கோடி பேர் மக்கள் இருக்கிறாங்க. நாங்கள் ஹாலிவுட் சினிமாவில் கூட எந்த மாதிரி இப்போது நம்ம சூப்பர் ஸ்டார் பண்ணுற மாதிரி ஸ்டைலையோ வேறு எதையோ பண்ணுறத நாங்கள் பார்த்ததை எனக்கும் ஞாபகம் இல்லை. அப்படி பார்க்க போனால் நம்ம சூப்பர் ஸ்டாருக்கு மட்டும் இத்தனை கோடி பேருக்கு வராத ஒரு சிந்தனை, அந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூடு எல்லாம் வந்திருக்குது அப்படின்னு பார்க்கும்போது அது நாங்கள் அவங்களே கண்டிப்பாக அப்ரிஷியேட் பண்ண வேண்டிய விஷயம். யாராவது ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டான ஒரு இதையே சினிமா ஃபீல்டில் பண்ணுனா கூட சூப்பர் ஸ்டார் நான் சூப்பர் ஸ்டாருங்கிறத மறந்து அவங்களுக்கு ஃபோன் பண்ணி உடனே அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கிற சூப்பர் ஸ்டாருக்கு நாங்கள் அவங்களே தனித்தன்மையை கண்டுபிடிச்சி நாங்கள் ஒரு அப்ரிஷியேட் பண்ணுறதுல எந்த தப்பும் கிடையாது அப்படின்றது என்னோட நோக்கம். அது சூப்பர் ஸ்டார் ஃபேன்ஸான உங்களோட நோக்கமாகவும் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே நேரத்தில் நாங்கள் யாரையும் எந்த விஷயத்தையும் சின்னதோ பெருசோ அப்படின்னு திங்க் பண்ணுறது இந்த இடத்துல வேண்டாம். ஏன்னா ஒரு பைக்கு வாங்கினா 3 லட்ச ரூபா கொடுத்து வாங்கினாலும் கூட 100 ரூபா ஒரு ப்ளக் இல்லைன்னா அந்த பைக் ஓடாது. அதே மாதிரி தான் நாங்கள் எந்த விஷயத்தையும் யாரையும் சின்னதாக எடை போடுறது வேண்டாம். நாம் சொல்ல வேண்டியது என்ன, நம்ம கான்செப்ட் என்ன, ஸ்டைல், சூப்பர் ஸ்டார் ஓட தனித்தன்மை. அவங்கள படத்தை நாங்கள் எல்லாரும் ரொம்ப வருஷமாக பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த இதில் ஒரு கிளாஸை இப்படி திருப்பி போடலாம் அப்படின்னு இது வரைக்கும் யாருக்கும் இந்த யோசனை வந்தது கிடையாது. அப்படி பண்ணலாம், அது ஒரு சாதாரணமான ஒரு இதுதான். ஆனாலும் அதை பார்க்கும்போது, அந்த படத்தில் பார்க்கும்போது ரொம்ப ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும். அப்புறம் அவங்க பாஷா படத்தை நாங்கள் எத்தனை நூறு வாட்டி இது வரைக்கும் டிவியில் எல்லாம் பார்த்துருக்குறோம் அப்படின்னு யாருக்குமே தெரியாது. அந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் அந்த படத்தில் வர்ற ஒவ்வொரு சீனும் நாங்கள் இப்போ ஞாபகப்படுத்திட்டா, வெறும் அந்த கோட்டை இப்படி ஸ்டைல் பண்ணுறது ஒரு இது எங்களை புல்லரிக்க வைக்கும். அதே நேரத்தில் ஸ்டைலுங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தா, ஒரு மனுஷன், ஒரு மனிதனோட ஊக்கம், அவனை எனர்ஜெட்டிக், சுறுசுறுப்பாக, என்னமோ தனியாக ஸ்டைல் அப்படின்னு என்னன்னு கேட்டால் யாருக்குமே சொல்ல தெரியாது. ஆனால் நீங்கள் யாரை பார்த்தாலும் என்ன சொல்லுவீங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓ என்னப்பா ஸ்டைலாக வந்து இறங்குற, அந்த மாதிரி நாங்கள் நிறைய பேர் பேசியிருக்கிறோம். அதே மாதிரி ஸ்டைலுன்னு பார்த்தா சிம்பிளாக பார்த்தா ஒன்றும் இல்லை அப்படின்னு தோணும். ஆனால் அது எங்களோட எனர்ஜி, எங்களோட இதையே சேஞ்ச் பண்ணுற கெப்பாசிட்டி இருக்கிறது, உற்சாகம், லைஃப்பில் ஒரு மோட்டிவேஷன் எல்லாமே கிடைக்கிற ஒரு சப்ஜெக்ட் இது ஸ்டைல் அப்படின்னா. அதை நான் சொல்லிவிட்டு சூப்பர் ஸ்டாருக்கு இன்னொரு தடவை நான் இந்த வீடியோ பண்ணியிருக்கிறேன். அதே நேரத்தில் இப்போது ரீசண்டாக யங்ஸ்டர்ஸு கூட ஒரு 40-50 வயசானாலே வாழ்க்கையே முடிஞ்சுது அப்படின்ற திங்க் பண்ணுற லெவலில் தான் இருக்கிறாங்க. அப்படி பார்க்க போனால் சூப்பர் ஸ்டாரு இத்தனை ஏஜ்லேயும் அவ்வளவு இதுலேயும் எந்த அளவுக்கு ஆக்டிவாக இருக்கிறாங்க. அவங்களை பார்த்து நாங்கள் லைஃப்பை இன்னும் நல்ல விதமாக கொண்டு போகணும் அப்படின்றத, நல்லா லைஃப்பை நாங்கள் லீட் பண்ணணும் அப்படின்றத கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பர் ஸ்டார் ஃபேன்ஸுக்கும் அனைவருக்கும் என்னோட வணக்கத்தை தெரிஞ்சுக்கிறேன். Thank you.